வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
மொட்டு கட்சியின் அதிரடி தீர்மானம், உறுப்புரிமையை ரத்து செய்ய நடவடிக்கை. ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் யாருக்கு ஆதரவு என்று தீர்மானம். அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் 4 இந்திய மீனவர்கள் கைது. இன்று அதிகாலையில் ஏற்பட்ட பல துப்பாக்கிச் சூட்டு சம்பவம், பலர் பலி. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவளிக்கும் மொட்டு கட்சியின் தலைவர்கள் பதவி இழப்பு. இரு பேருந்துகள் மோதி விபத்து, 22 பேர் காயம்.
சகல நாடுகளுக்கும் சகலவிதமான விசா வழிமுறைகளையும் சட்ட ரீதியான விசா ஆலோசனைகளையும் பெற்றுக் கொள்வதற்கு 10 வருட கால சேவை அனுபவம் கொண்ட Sun Travels and Tours.
Sri Lanka Podujana Peramuna கட்சியின் தீர்மானங்களுக்கு எதிராக செயற்படும் உறுப்பினர்கள் எந்த தரத்தில் இருந்தாலும் கட்சியின் உறுப்புரிமையை ரத்து செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மொட்டு கட்சியின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார்.
இந்த தீர்மானத்தை பொதுஜன பெரமுனவின் அரசியல் குழு ஏகமனதாக எடுத்துள்ளதாக அதன் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவளிக்க மொட்டு கட்சியின் ஒரு தரப்பினர் தீர்மானித்துள்ளனர். அது தொடர்பிலேயே இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை குறித்த அறிக்கை தொடர்பில் கடற்றொழில் ராஜாங்க அமைச்சர் பியால் நிஷாந்த கருத்து தெரிவிக்கும் போது, சாகர காரியவசம் எந்த கடிதம் அனுப்பினாலும் அஞ்சப்போவதில்லை. ஜனாதிபதி இந்த நாட்டிற்கு ஆற்றிய சேவையினால் தான் நாங்கள் தீர்மானங்களை எடுத்தோம் என தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் இலங்கை இந்திய மீனவர்களின் பிரச்சினை தொடர்பில் முக்கிய பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கப்படும் என்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் உள்ள உதயன் பத்திரிகை அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற சந்திப்பொன்றில் அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இலங்கை மீனவர்களை பாதுகாக்கும் விடயத்தில் இலங்கை அரசாங்கம் கடுமையான முயற்சிகளை எடுத்து வருகிறது. சில இந்திய மீனவர்களின் குடும்பங்கள் இலங்கையிலும் இலங்கை மீனவர்கள் சிலரின் குடும்பங்கள் இந்தியாவிலும் உள்ளமையினால் இந்த பிரச்சினை மிகவும் சிக்கலானதாகும். எவ்வாறாயினும் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் இது தொடர்பில் விசேட கலந்துரையாடல் ஆரம்பிக்கப்படும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி தேர்தலில் தாம் ஆதரவு வழங்கவுள்ள வேட்பாளர் தொடர்பான தீர்மானத்தை இன்று எடுக்கவுள்ளதாக ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தெரிவித்துள்ளது.
இதற்காக அந்த கட்சியின் அரசியல் உயர்பீட கூட்டம் அதன் தலைமையகமான தாருசலாமில் கட்சித் தலைவர் ரஃபூப் ஹக்கீம் தலைமையில் இன்று கூட உள்ளது. இதன்போது தாம் ஆதரவு வழங்கவுள்ள ஜனாதிபதி வேட்பாளர் யார் என்பது தொடர்பில் தீர்மானிக்கப்படும் என அதன் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். தற்போது ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்து செயல்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இன்று அதிகாலை இடம்பெற்ற பல துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களில் 2 போலீஸ் உத்தியோகத்தர்களும் 2 பெண்களும் உயிரிழந்துள்ளனர்.
அம்பாறை நாமலோயா பகுதியில் உள்ள வீடொன்றில் வைத்து அதிகாலை 2:45 மணியளவில் போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்தவர் கராடுகல போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றும் 33 வயதுடைய போலீஸ் கான்ஸ்டபிள் என தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் இங்கினியாகல நெல்லியத்த பகுதியில் உள்ள வீடொன்றில் வைத்து 54 வயதுடைய பெண்ணும் அவரது 17 வயது மகளும் சுட்டுக் கொல்லப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். இதேவேளை கராடுகல போலீஸ் நிலையத்தில் வைத்து 42 வயதான போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவர் தனது உத்தியோகபூர்வ துப்பாக்கியினால் சுட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளார். தற்கொலைக்கு முன்னர் அந்த அதிகாரியினால் 33 வயதான போலீஸ் கான்ஸ்டபிள் பெண் மற்றும் மகள் ஆகியோரை துப்பாக்கியால் சுட்டு கொலை செய்த பின்னர் அவரும் தன்னைத்தானே சுட்டு தற்கொலை செய்திருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். இதேவேளை செவனகல பகுதியில் உள்ள வீடொன்றில் இடம்பெற்ற மற்றொரு துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் காயமடைந்துள்ளார். மோட்டார் சைக்கிளில் வந்த நபரொருவர் துப்பாக்கிச் சூட்டை நடத்தியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
யாழ்ப்பாணம் காரைநகரை அண்மித்து கடற்பரப்பில் அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் 4 இந்திய மீனவர்கள் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளதாக கடற்படை பேச்சாளர் கேப்டன் கயான் விக்ரமசூரிய தெரிவித்துள்ளார்.
அத்துடன் படகொன்றும் இதன்போது கைப்பற்றப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். குறித்த இந்திய மீனவர்கள் கரைக்கு அழைத்து வரப்பட்டுள்ளதுடன் அவர்கள் மேலதிக விசாரணைகளுக்காக மயிலிட்டி கடற்றொழில் பரிசோதகர் காரியாலயத்தில் ஒப்படைக்கப்பட உள்ளதாக கடற்படை பேச்சாளர் தெரிவித்துள்ளார்.
காவல்துறை சார்ஜென்ட் ஒருவர் வீதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பாரவூர்தியின் சில்லு ஒன்றிலிருந்து காற்றை வெளியேற்றிய சம்பவம் தொடர்பில் காவல்துறை தலைமையகம் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது.
வத்தளை மாபோல பகுதியிலுள்ள கொள்கலன் முனையம் ஒன்றிற்கு பிரவேசித்த பாரவூர்தி ஒன்று சாரதியின்றி வீதியில் நிறுத்தப்பட்டிருந்தது. போக்குவரத்து கடமையில் ஈடுபட்டிருந்த காவல்துறை சார்ஜென்ட் ஒருவர் அதன் முன்பக்க சில்லிலிருந்து காற்றை வெளியேற்றியமை தொடர்பான காணொளி சமூக ஊடகங்களில் பகிரப்பட்டு வருகின்றன. சம்பவத்துடன் தொடர்புடைய காவல்துறை உத்தியோகத்தர் வத்தளை காவல் நிலையத்தில் கடமையாற்றுபவர் என தெரியவந்துள்ளது. வீதியில் போக்குவரத்துக்கு இடையூறாக இருந்தமையினால் குறித்த வாகனத்தின் சில்லில் இருந்த காற்றை வெளியேற்றியதாக சம்பவத்துடன் தொடர்புடைய காவல்துறை உத்தியோகத்தர் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் இந்த சம்பவத்திற்கு அங்கிருந்த சிலர் எதிர்ப்பு தெரிவித்தனர். அதன்போது அங்கு வந்த குறித்த வாகனத்தின் சாரதி தாம் சில ஆவணங்களை கையளிப்பதற்காகவே கொள்கலன் முனையத்திற்கு சென்றிருந்ததாகவும் தெரிவித்துள்ளார். எனினும் அவருக்கு அங்கிருந்த காவல்துறை உத்தியோகத்தரால் அபராத பத்திரம் வழங்கப்பட்டுள்ளதாகவும் தெரியவந்துள்ளது. எவ்வாறாயினும் இந்த சம்பவம் தொடர்பில் உதவி காவல்துறை அத்தியட்சகர் ஒருவரின் தலைமையில் விசாரணைகள் நடத்தப்படும் என காவல்துறை ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது.
அண்மையில் அத்துருகிரியில் சுட்டுக் கொல்லப்பட்ட வசந்த பெரேராவின் மனைவி பொது நோயாளர் விடுதிக்கு மாற்றப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது.
தற்போது அவரது உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. கிளப் வசந்த என அழைக்கப்படும் சுரேந்திர வசந்த பெரேரா கடந்த ஜூலை மாதம் 8ஆம் தேதி அத்துருகிரியில் வைத்து சுட்டுக் கொல்லப்பட்டார். இதன்படி விசாரணைகளை மேற்கொண்ட போலீசார் சந்தேக நபர்கள் 8 பேரை கைது செய்து நீதிமன்றில் முன்னிலைப்படுத்திய பின்னர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணியின் முக்கியஸ்தர்கள் பலர் பதவிகளை இழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவளிக்கும் கட்சியின் தலைவர்களே இவ்வாறு பதவி இழந்துள்ளனர். அந்த பதவிகளுக்கு வேறு நபர்கள் நியமிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கம்பஹா மாவட்ட மொட்டு கட்சி தலைமை பதவியிலிருந்து அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க நீக்கப்பட்டு அந்த பதவி ராஜாங்க அமைச்சர் இந்திக்க அனுருத்தவிற்கு வழங்கப்பட்டுள்ளது. அனுராதபுரம் மாவட்டத்தின் மொட்டு கட்சி தலைமை பதவியிலிருந்து SM Chandrasena நீக்கப்பட்டு அந்த பதவி நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷவிற்கு வழங்கப்பட்டுள்ளது. மாத்தறை மாவட்ட தலைமை பதவியிலிருந்து அமைச்சர் கஞ்சன நீக்கப்பட்டு மாவட்டத்தின் பதில் தலைவராக நிபுண ரணவக்க நியமிக்கப்பட்டுள்ளார். காலி மாவட்டத்தின் மொட்டு கட்சி தலைமை பதவியிலிருந்து அமைச்சர் ரமேஷ் பத்திரன நீக்கப்பட்டு அந்த பதவி நாடாளுமன்ற உறுப்பினர் ராஜாங்க அமைச்சர் மொஹான் பிரியதர்சன சில்வாவிற்கு வழங்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவளித்த காரணத்தினால் இவ்வாறு குறித்த அமைச்சர்கள் பதவிகளை இழந்துள்ளனர். மேலும் பல மாவட்டங்களில் ஜனாதிபதிக்கு ஆதரவான தலைவர்கள் நீக்கப்பட்டு கட்சியின் வேறு உறுப்பினர்கள் அந்த பதவிகளில் அமர்த்தப்பட்டுள்ளனர்.
மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் அண்மையில் மரணமடைந்து இளம் தாயின் மரணம் தொடர்பில் அறிந்து கொள்வதற்காக பாராளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதன் மற்றும் வடமாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் ஆகியோர் நேற்று மாலை மன்னார் பொது வைத்தியசாலைக்கு திடீர் விஜயம் மேற்கொண்டு இருந்தனர். குறிப்பாக அண்மையில் வைத்தியசாலையில் இடம்பெற்ற பட்டதாரியான இளம்பெண்ணின் மரணம் தொடர்பான விசாரணை நடவடிக்கைகள் தொடர்பில் கேட்டறிந்து கொண்டதுடன் நடைபெறும் விசாரணைகள் பக்க சார்பற்றதாக இருக்க வேண்டும் என்பதை உறுதிப்படுத்த வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். அதே நேரம் எதிர்காலத்தில் இப்படியான சம்பவங்கள் இடம்பெறாத வகையில் வைத்தியர்கள் மற்றும் வைத்தியசாலை ஊழியர்கள் பணியாற்ற வேண்டும் என மன்னார் வைத்தியசாலை பணிப்பாளரிடம் கோரிக்கை முன்வைத்தார். தற்போது உடல்கூற்று பரிசோதனை கொழும்பில் நடைபெறுவதாகவும் அதற்குரிய முடிவுகள் இதுவரை கிடைக்கப்படவில்லை எனவும் அந்த உடற்கூற்று பரிசோதனை முடிவுகளை பொறுத்தே சட்ட நடவடிக்கைக்கு செல்வது தொடர்பாக முடிவெடுக்க முடியும் எனவும் வைத்தியசாலை பணிப்பாளரினால் பாராளுமன்ற உறுப்பினரிடம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த இளம் தாயின் மரணம் தொடர்பாக மத்திய சுகாதார அமைச்சு, வடமாகாண ஆளுநர், மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் மற்றும் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலை பணிப்பாளர் என 4 கட்டங்களாக விசாரணைகள் நடைபெற்று வருவதாகவும் தவறு செய்தவர்கள் யாராக இருந்தாலும் தண்டிக்கப்படுவார்கள் என்றும் சந்திப்பின் பின்னர் சார்ல்ஸ் நிர்மலநாதன் ஊடகங்களுக்கு தெரிவித்தார். இந்த விஜயத்தின் போது மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலை பணிப்பாளர், வைத்தியர்கள், வைத்தியசாலை ஊழியர்கள் மற்றும் வைத்தியசாலை நிர்வாகத்தினர் கலந்து கொண்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. 2 தனியார் பேருந்துகள் ஒன்றுடன் ஒன்று மோதிய விபத்தில் 22 பேர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மகாஓயா அரங்கவில வீதியில் MDK ஏரிக்கு செல்லும் சந்திக்கு அருகில் நேற்று இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. மகாஓயாவிலிருந்து அரங்கவில திசை நோக்கி பயணித்து தனியார் பேருந்து ஒன்று எதிர் திசையில் வந்து மற்றொரு தனியார் பேருந்துடன் மோதியதாக போலீசார் தெரிவித்தனர். 2 பேருந்துகளிலும் பயணித்த 2 ஆண்கள், 12 பெண்கள், 6 சிறுவர்கள் மற்றும் 2 சிறுமிகள் காயமடைந்து மகாஓயா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விபத்து தொடர்பில் பேருந்தின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளதுடன் மகாஓயா போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கம்பகா கொடவெளு அணைக்கட்டில் நீராட சென்ற நபர் ஒருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். குறித்த சம்பவம் நேற்றிரவு இடம்பெற்றது. அதேவேளை உயிரிழந்த நபரும் ஏனையவர்களும் குறித்த இடத்தில் நீராட சென்றிருந்த நிலையில் உயிரிழந்த நபர் நீரில் அடித்து செல்லப்பட்டதாக போலீஸ் ஊடகப் பிரிவு அறிவித்துள்ளது. உயிரிழந்தவர் உடுகம்பலை பகுதியைச் சேர்ந்து 18 வயதுடையவர் என்று தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கம்பகா போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். குவைத் அதிகாரிகள் 24 இலங்கையர்களை கைது செய்துள்ளதாக தொழிலாளர் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுச நாணயக்கார தெரிவித்துள்ளார். அமைச்சர் தனது எக்ஸ் கணக்கில் பதிவொன்றினை இட்டு இதனை தெரிவித்துள்ளார். குவைத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த ஸ்ரீலங்கன் சமர் நைட் இசை நிகழ்ச்சியில் இந்த இலங்கையர்கள் கைது செய்யப்பட்டதாக குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறு கைது செய்யப்பட்டவர்களில் இசை நிகழ்ச்சியின் ஏற்பாட்டாளர்கள் மற்றும் இசைக்கலைஞர்களும் உள்ளடங்குவதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். இந்த சம்பவம் குறித்து குவைத் தூதரகத்திற்கு தெரிவிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர்கள் விரைவில் விடுவிக்கப்படுவார்கள் என்றும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். 1,55,000 மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்கள் ஏல விற்பனையினூடாக வழங்கப்படவுள்ளதாக இலங்கை மத்திய வங்கி அறிவித்துள்ளது. இந்த ஏல விற்பனை எதிர்வரும் 7ஆம் தேதி நடைபெறவுள்ளது. இதன்படி 91 நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்டு 55,000 மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்களும் 182 நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்டு 55 மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்களும் ஏலத்தில் விற்பனை செய்யப்படவுள்ளன. மேலும் 364 நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்டு 45,000 மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்களும் ஏல விற்பனையினூடாக வழங்கப்படவுள்ளதாக இலங்கை மத்திய வங்கி அறிவித்துள்ளது. இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.